ரி மாத்திரே நமக ஜெய்குருத்த ஜெய்குரு குருபரசரம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன சுதிடர் இன்னைக்கு நம்ம வைகாசி மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த வைகாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினைந்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னா நிறைய நன்மைகள் இருக்குது அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயமும் நிறுத்தி நிதானமாக செய்யணும் ஆனாலும் ஜென்ம சனியாக இருக்குதுங்கிறத விட்டுருங்க அதாவது இவ்வளோ நாளாக இருந்த அந்த ராகு கேது பிரச்சனை ஃபஸ்ட்டு போயிடுச்சு ஜென்ம சனிங்கும் போது சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு அலைச்சல்களை கொடுப்பாரு ஆனா உங்களுக்கு நிறைய காரிய வெற்றி இருக்கு குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கனால நல்ல காரிய வெற்றி இருக்கு இந்த மாதம் சுக்கரன் உங்களுடைய ராசியில உச்சம் பெற்றிருக்கனால இந்த ஜென்ம சனியோடைய பாதிப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடையாது மூணாம் இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் இருக்காரு ரெண்டாம் இடத்துல புதன் வாக்கு வாக்குஸ்தானத்துல புதன் இருக்காரு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சமானால் நீச்ச யோகம் இருக்குங்க இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு பொதுவாகவே இந்த மாதம் வந்து எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் பேசி சமாளிக்க முடியும் ஏன்னா ஸ்தானத்தில் புதன் இருக்கார் புதன் இருந்தாலே எவ்வளோ எவ்வளோ விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை பேசியே சுமூகமாகவே தீர்த்துடுவீங்க இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு சனியோடைய பாதிப்புகள் வந்து அதையே நீங்கள் மையப்படுத்தி இருக்க வேண்டாம் உங்களுக்கு மற்ற இதில் அந்த கேது பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருந்திருக்கும் அது எல்லாமே போயிடுச்சு ஓகேங்களா சனி வந்து எப்போவுமே நல்லவங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கும் கெட்டவங்களுக்கு கெட்டதை செய்வாரு நீங்கள் என்ன செய்யறீங்களோ அதுக்கு ஏற்ற கர்ம வினை பலன்களை அவரை கொடுப்பாரு ஸோ இதுலேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும் கர்ம வினையிலேருந்து உங்களை பாதுகாக்கணும் கர்மாலருந்து நீங்கள் செஞ்ச தப்பை உணர்ந்து செயல்படணும் அப்படின்னா ஒன்று வந்து வியாழக்கிழமை வந்து குருவோட சனியோடைய குருவான யாரு காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க இந்த வழிபாடை மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுங்க உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை தான் பொதுவாகவே ஏழு குடையவர் ஓகேங்களா நாலு குடைய புதன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கனால நிறைய வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது வருமானம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு காசு பணத்தை சம்பாதிக்கலாங்க அதே மாதிரி கூடைய குரு உங்களுடைய ராசி அதிபதி குரு அவரே பத்துக்கு அதிபதியாக இருக்காரு அவர் நாலாம் இடத்துல போய் இருக்காரு உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் சூப்பர் அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பிஸ்னஸ்லாம் எல்லாம் அதுவுக்கும் சூப்பராக இருக்குது உத்தியோக ரீதியா வந்து மிகப்பெரிய லெவலில் மாற்றங்கள் நடக்கும் அதே மாதிரி தொழிலுக்காக இடம் வாங்கிறது தொழிலுக்காக வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் தாராளமாக பண்ணலாம் அதே மாதிரி தொழிலை இன்னொரு இடத்துல சேஞ்ச் பண்ணுறது உங்களுக்கு குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறது ஏற்கனவே ஒரு பக்கம் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கிறது இன்னொரு பக்கம் வந்து அடிஷ்னலாக பிரான்ச்சு ஃப்ரான்ச்சைசிஸ் மாதிரி ஓப்பன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ ஏன்னா நாலாம் இடத்துல குரு வந்திருக்கனால படிப்பு ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ நீங்கள் வந்து வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு பயணங்கள் மேற்கொ உண்டான அமைப்புகள் குரு கொடுத்துருவாரு நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் ஃபாரினில் போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி நினைச்சிட்ருப்பீங்க உத்தியோகத்தில் இருக்கவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இந்த மாதம் வந்து ட்ரை பண்ணால் இந்த மாதமே வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு யோகம்லாம் உறுதியாக உண்டுங்க அதே மாதிரி ஆறு குடையவர் ஏன்னா ஆறு குடையவர் தான் மூணாம் இடத்துல வர்றார் உத்தியோகஸ்தான அதிபதியே உங்களுக்கு சூரியன் அவரு தான் மூணாம் இடத்துல வராரு அதனால வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உறுதியாக உண்டு ஒன்பதாம் இடத்துல பார்க்குறாரு சூரியன் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே பேசி சமாளிக்கக்கூடிய இயற்கையாகவே ஒரு பிரச்சனையில் போய் கண்டிப்பாக மீனராசிக்காரங்க எப்படி தப்பிக்கிறதுங்கிற இயல்பு அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது ஸோ அதனால நீங்க எந்தவித பிரச்சனைகளையும் நமக்கு டைம் சரியில்லைங்கிறதெல்லாம் நீங்க வேண்டாம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயும் சக்சஸ் தான் உங்களுக்கு அதே மாதிரி மாதிரி ஏழாம் இடத்தை சனியும் சுக்கரனும் சேர்ந்து பார்க்குறாங்க திடீர்னு திருமண பிராப்தம் திடீர் திருமண யோகம் ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி அஷ்டமாதிபதி சுக்கரன் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு பதிவு திருமணம் பண்றக்கூடிய அமைப்பும் இருக்குது பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் படிக்கக்கூடிய குழந்தைகள் நாலாம் இடத்துல குரு வந்திருக்கனால படிப்பு நல்லபடியாக இருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்போடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து படிக்கக்கூடியவங்களா மாறிடுவாங்க படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறுறது அதே மாதிரி ஆரம்ப கல்வியிலேருந்து உயர்கல்விக்கு போகிறது உயர்கல்வியிலேருந்து அடுத்தது கல்லூரிகளுக்கு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல ஸ்கோர் பண்றது நல்ல ரேங்க்ல வரது படித்து முடித்தோம் நல்ல இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது நல்ல கம்பெனியில் வேலை வாய்ப்புகளுக்காக போகிறது இதெல்லாமே தானாகவே நடக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சிரும் இந்த சிவில் சர்வீஸ் ஐஏஎஸ்ஐபி அந்த மாதிரி குரூப் ஒன்னு பேங்கிங் எக்ஸாம்ஸு குரூப் ஃபோர்த்து இந்த மாதிரி குரூப் டூ இந்த மாதிரி யாரெல்லாம் ட்ரை பண்றவங்களோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல குட் நியூஸ் உறுதியாக உங்களுக்கு உண்டு நல்ல செய்தி தானா தேடி வரும் அரசாங்க பதவிக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது பதவி ஸ்தானத்தில் குரு இருக்கார் அரசாங்க பதவிக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு தாராளமாக இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் நல்லா இருக்குது அதே மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது நீங்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தது அந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால் தேடி வரும் அதே மாதிரி இளைய சகோதரனும் மூத்த சகோதரனோ அவங்க கிட்ட வந்து நல்ல சுமூகமான உறவுகள் ஏற்படாது அவங்க கூட சண்டை சச்சரவுகள் உண்டான அமைப்புகள் இருக்கு பெண்களாக இருந்தால் குடும்ப நபர்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் கிடைக்காது இந்த ஒரு காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம் வந்து அமைதியாக போகணும் உங்க பேரில் தப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த காலகட்டங்களில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் அதே மாதிரி வீட்டிலையும் ரொம்ப அமைதியாக பண்ணி உங்களுக்கு உங்களுடைய நாட்களை கடத்திட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உயர்வு அப்படிங்கிறது இருக்குது பெண்களுக்கு முக்கியமாக தேக ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது சின்னதாக புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது மிகப்பெரிய லெவலில் வெற்றி வாய்ப்பு அடைஞ்சிருவீங்க பேரு புகழெலாம் கிடைக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும் நிரந்தரமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுடைய பேர் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் ஆகும் குட் நேம் ஆகும் மக்களுக்கெல்லாம் உங்களை யாருன்னு அறிமுகமாயிரும் ஒரு பிரபலம் அப்படிங்கிறது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கே வந்து பிரபலம்ங்கிறது தானே முக்கியம் அதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடந்துடும் நல்ல விருதுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்கள் வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க ஏன்னால் ஏழாம் இடத்துல வந்து சனியுடைய பார்வை இருக்குது அதனால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க நாலாம் இடத்துல வந்து குரு இருக்கனால உங்களுடைய வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் ஏன்னா நாலுக்குடைய புதன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது ரெண்டாம் இடங்கிறது வந்து ஒரு மாரகம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கும்போது க உங்கள் பேரில் தப்பு இருக்காது ஆப்போசிட்டில் வந்து உள்ளனால நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட்டு நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அவேர்னஸாக இருந்தால் அந்த விஷயங்களை தவிர்த்துக்கலாம் அதுக்காக ஐந்தாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து மனதுக்கு பிடித்த நபர்களினால் ஒரு சின்ன காயங்களோ அல்லது வார்த்தை மோதல்களோ ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நம்பிக்கை துரோகம் ஒரு பிரச்சனைகள் மன வருத்தங்கள் உண்டு அதே நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது குல தெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க முருகனை வந்து வழிபாடு பண்ணுங்கள் மனசுக்கு பிடிச்ச நபர்களிடையே சண்டை பொட்டு போனாலும் மறுபடியும் சேர்றதுக்குண்டான அமைப்புகள் நீங்கள் இந்த தெய்வ வழிபாடு பண்ணுறது மூலிமா நடக்கும் திருமண பிராப்தம் தான் ஆல்ரெடி சொல்லியாச்சு திடீர்னு ஒரு திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு அரசியல்வாதிகளுக்கு இது சூப்பரான டைமுங்க இந்த டைம் ஏன்னா சனி வந்து எப்பெல்லாம் ஜென்ம சனி இருக்கும் அந்த டைமில் அரசியல்வாதிகளுக்கு பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடச்சிரும் ஐயோ இவங்களுக்கு தான் நம்ம எல்லாமே பண்ணணும் உங்களை பார்த்தா ஏதோ ஒரு பாவ உணர்வு மாதிரி இவங்களை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டேங்கிற மாதிரி மக்கள் ஒரு ஈர்ப்பு சக்தி கிடச்சிரும் அது வந்து இந்த ஜென்ம சனிக்கு தான் அந்த வலிமை உண்டு நிறைய நேர் வந்து நிறைய பேர் வந்து ஜென்ம சனி ஜென்ம சனின்னு சொல்றாங்க ஜென்ம சனியில் தான் வந்து எலெக்ஷன் ஜெயிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கப்போது மிகப்பெரிய அரசியல் தலைவராக மாறுறதுக்கு உண்டானது ஒரு பெரிய பத பதவிகளுக்கு வர்றது பொறுப்புகள் கொடுக்கறது இந்த மாதிரி காசு பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பொதுவாக மீனராசிக்கு வைகாசி மாத பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துட்டாலே மோஸ்ட்லி நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்